Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான அதே சமயம் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்தோடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, நெய் சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மட்டன் எடுத்துகிட்டு நான் குக்கரில் சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நீங்கள் இந்த குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே குக்கர்லேயே இன்றைக்கி நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறோம். கொஞ்சமாக பார்த்திங்க அப்படின்னா கல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே நம்ம வந்து புதினா இலை, மல்லி இலை, கருவேப்பிலை மூணுமே அந்த எண்ணெயில் பொரிஞ்சு அந்த ஃப்ளேவர் இறங்கும் போது நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துடணும். சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா ஓரளவுக்கு குக் பண்ணால் போதும். இது ஓரளவுக்கு நல்லா குக்காகி வந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா குக் பண்ணணும். இது கூடவே கொஞ்சம் புதினா இலை, மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. புதினா நிறையா சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு வாட்டி நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துருக்கிறேன், திருவுன தேங்காய். இது கூடவே கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பெருஞ்சீரகம் மூணுமே சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் இன்றைக்கி குழம்பு வைக்கிறேன். நீங்கள் நிறையா வச்சிங்கன்னா இந்த அளவெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கசகசா சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போய் நல்லா குக்காகி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த அந்த மட்டன் அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த மெத்தடில் செஞ்சிங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மெத்தட் மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ இது ஒரு மாதிரி நல்லா கொதித்து வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வரணும். இந்த அளவுக்கு கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை நான் சேர்க்குறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கூடவே சேர்த்துட்டேன். அதனால் கொஞ்சம் நேரம் ஆச்சு எனக்கு வந்து சுண்டி வர்றதுக்கு. நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துட்டாலும் நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த தண்ணிலாம் சுண்டி வந்துடும். அதே சமயம் டேஸ்ட் இன்னும் ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலைலாம் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா குழம்பு வந்து கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னும் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதே சமயம் குழம்பும் சுண்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி, தோசை, இடியப்பத்தோடலாம் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு வாட்டியாவது மட்டன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.